ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் பூண்டு சட்னி பார்க்க போகிறோம்பா. நாங்கள் வந்து கிராமத்தில் இப்படி தான் பூண்டு சட்னி அரைப்போம். நீங்களும் வந்துட்டு இந்த ரெசிபி பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டு. டூர், சுற்றுலா பயணம் அது மாதிரிலாம் எங்கேயாவது போகும்போது கோவிலுக்கோ இல்லை ஒரு கடற்கரை பார்க்குறதுக்கோ ஒரு 2 நாள் ஆகும், சுற்றுலா பயணம் போகிறோம், 3 நாள் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பூண்டு சட்னி எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. வாங்க செய்முறை பார்க்கலாம். பூண்டு சட்னிக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. நீங்கள் வந்து பூண்டுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பூண்டு இவ்வளோ பூண்டு வச்சுருக்கேன். அவங்கவுங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா இதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா அரைக்கிற மாதிரினாலும் இருக்கும். அதனால் பூண்டுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க எண்ணெயில். பூண்டு சட்னிக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? பாருங்க, பூண்டு ஒரு அரை தக்காளி பழம் மட்டும். நான் இந்த தக்காளி பழம் போட மாட்டேன், இது மட்டும் போடுவேன். ஏன்னா பூண்டோட டேஸ்ட்டு கம்மி பண்ணிடுது இந்த தக்காளி. நான் முன்ன டைம் அரைக்கும் போது டேஸ்ட்டு கம்மி பண்ணிச்சு. அதனால் என்ன பண்ணிங்கன்னா ஒரு தக்காளி தான் போடுவேன். அதனால் இப்போ நான் அரை தக்காளி மட்டும் தான் போடுறேன், சரிங்களா? அரை தக்காளி மட்டும் போதும். உங்களுக்கு வந்து தக்காளி டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா ஒரு தக்காளியே போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய். எண்ணெய் வந்து லைட்டாக சூடு ஏறினவுடனே மிளகா மட்டும் தனியாக வறுத்து எடுத்துடலாம்ப்பா. சும்மா போட்ட உடனே எடுத்துருங்க. நல்லா காஞ்சிச்சு இல்லையா, கருகி போயிடும். அடுத்ததாக பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. பூண்டு கூடவே போட்டிங்கன்னா புளி போட்டுக்கோங்க. ஒரு 2 நாள் சுற்றுலா பயணம், 3 நாள் சுற்றுலா பயணத்துக்குலாம் சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. ஏன்னா நான் வந்து ராமேஸ்வரம் போகும்போது இதுதான் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். செம்ம டேஸ்ட்டு. எந்த அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோமோ அந்த அளவுக்கு கெட்டு போகாது. பருப்பு ஐட்டம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த பூண்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் எண்ணெயில் இப்போ வணங்கக்கூடாது, சும்மா கொஞ்ச நேரம் தான் வணங்கணும். அதுக்கப்புறம் சட்னி மட்டும் நல்லா எண்ணெயில் வணங்கினா சரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி வணங்கியிருக்கு. தக்காளி போட்டுக்கலாம் இதோட. பூண்டு கொஞ்சம் ஒரு கால்வாசி பதத்துக்கு எண்ணெயில் பொரிஞ்சாதான் மீதியெல்லாம் பச்சை வாடை, நல்லா பச்சை வாசனை அடிக்கணும் பூண்டு சட்னியில், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த பூண்டு வந்து நம்ம ரொம்ப எண்ணெயில் வணங்க போகிறதில்ல, அரைச்சதுக்கப்புறம் தான் நல்லா எண்ணெயில் வணக்க போகிறோம். சரிப்பா, சட்னி எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுத்தது இதை வந்து எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இது மிளகா இது எல்லாமே போட்டு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. எப்படி அரைச்சிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஹாய்ப்பா, வாங்கப்பா தாளிச்சிடலாம். நான் அரைச்சிட்டேன், சட்னி அரைச்சிட்டேன். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. பூண்டு சட்னிக்கு வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரினா எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. இல்லை வீட்டில் சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. சட்னியில் நிறைய எண்ணெய் சேர்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு, கொஞ்சம் கம்மியாக சேர்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு, அவ்வளோதான்ப்பா. நாங்கள் வந்து எப்பயுமே எண்ணெய் சேர்த்து தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா? எப்படி செய்முறைன்னு மட்டும் சொல்கிறேன். அதாவது எதை கூட்டணும் எதை கழிக்கணும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்கப்பா. எண்ணெய் வந்து ரொம்ப காய விட்டோம்னா கடுகு வந்து ரொம்ப தீஞ்சு போயிடும். லைட்டாக காஞ்ச உடனே போட்டுருவோம். நான் பாருங்கள் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் பொறப்பொறப்பாக அரைச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப நைஸாக இருந்தாலும் ஒரு மாதிரி நல்லா இல்லை. நான் அது மாதிரி டேஸ்ட்டு பார்த்துட்டேன், நைஸாக அரைச்சி பார்த்துட்டேன். ஆனால் கொஞ்சம் லைட்டாக பொறப்பொறப்பாக அரைச்சிக்கோங்க. கடுகு வந்து பொரிஞ்சிட்ருக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம்ப்பா. கருவேப்பிலை வந்து நான் சேர்த்தே போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி போடணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலைலாம் சட்னியோட சேர்த்து சாப்பிட்ருவேன். ஓகேப்பா, சட்னி போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கோங்கப்பா. எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நீங்கள் இன்னும் டூர்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த எண்ணெயிலே சுண்டி வரட்டும். அவ்வளோதான். சூப்பரான ஒரு புதுவிதமான கிராமத்து முறையில் பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? சூப்பராக இருக்கும். நான் வந்து உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டேன். எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே போதும். உப்பு வந்து நான் அரைக்கும் போதே போட்டுக்கிட்டேன். காரம் வந்து நான் வச்ச மிளகாய்க்கு இதுக்கெல்லாம் சூப்பராக இருந்தது, சரியாக இருந்தது. நீங்கள் இப்போ எந்த சமையல் செஞ்சாலுமே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் எது கூட்டுறது எது கழிக்கிறதுன்னு தெரியும். சரிங்களா? புளியெல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டு, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அப்பா இட்லி தோசை சாப்பிடாதவங்க கூட எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இந்த சட்னி. ஓகேப்பா, சூப்பரான பூண்டு சட்னி ரெடி. சூப்பர். Okay, bye.